போக்குவரத்து துறையிலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். போக்குவரத்து துறையில் தமிழக அரசு நிரந்தர வேலை வாய்ப்பு 10,000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. ஆனால் அது நிரப்புவது குறித்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எதுவும் வரல. தற்காலிகமான பணியிடங்கள் நிரப்புவது குறித்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. சென்னை ஒருங்கிணைந்த பெருநகர போக்குவரத்து குழுமத்திலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பிற்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம். CUMTA டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு தொழில் வல்லுநர் ஆள் சேர்ப்பதற்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சென்னை ஒருங்கிணைந்த பெருநகர போக்குவரத்து குழுமம் தமிழ்நாடு அரசு சட்டம் 2010இன் படி பின்வரும் பணிகளுக்கு தகுதியான மற்றும் அனுபவம் உள்ள நபர்கள் ஒப்பந்த அடிப்படையில் சேர்க்கப்பட உள்ளனர். இந்த ஒப்பந்தமானது 2 ஆண்டு காலத்திற்கு செயல்படும். அதற்கு பிறகு செயல்திறன் அடிப்படையில் புதுப்பிக்கத்தக்கதாகவும் உள்ளது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. பிரிவுகளை பொறுத்த வரைக்கும் சோசியல் எக்ஸ்போர்ட் ஒரு காலி பணியிடமும், சீனியர் டேட்டா இன்டகிரேஷன் இன்ஜினியர் ஒரு காலி பணியிடமும், ஜூனியர் டேட்டா சயின்டிஸ்ட் ஒரு காலி பணியிடமும் நிரப்புவதற்கான அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு அஃபிஷியல் இணையதளம் cumta.tn.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் ஆகஸ்ட் 10ஆம் தேதி. 10ஆம் தேதிக்கு முன்னதாக இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மின்னஞ்சலுக்கு உங்களுடைய பயோடேட்டா ரெசியூம் அனுப்ப வேண்டும். 3 ஆண்டுகளுக்கு ஊதிய பெற்றதற்கான ரசீதி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. பே ஸ்லிப் வந்து 3 மாதங்களுக்கு லாஸ்ட் 3 மந்த்தாக வாங்கியிருக்கக்கூடிய சேலரிக்கு பே ஸ்லிப் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. மற்றும் சேலரி இதர தகுதிகள் பின்வரும் இணையதளமான அஃபிஷியல் இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். டிகிரி முடித்தவர்கள், சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் இளநிலை பட்டம் பெற்றவர்கள் விண்ணப்பித்து பயன்பெற முடியும். பணி அனுபவம் இருப்பவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். இது தற்காலிகமாக நிரப்புவதற்காக வந்திருக்கக்கூடிய அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட். இது மட்டும் இல்லாமல் நிரந்தர காலி பணியிடங்கள் 10,000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் உள்ளன. அதை நிரப்புவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. விரைவில் அதற்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இது மட்டும் இல்லாமல் தற்போது அப்ரண்டிஸ் காலி பணியிடம் நிரப்பக்கூடிய பணிகளும் நடைபெற்று வருகின்றன. அந்தந்த மாவட்டத்தில் உள்ள பணியிடங்களுக்கு ஏற்றவாறு அந்தந்த மாவட்டத்தில் இருப்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு அப்ரண்டிஸ் காலி பணியிடமானது நிரப்பப்படும்.